திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தேவாரம். திருவீழிமிழலை வாசிதீரவே. வாசிதீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே. வாசிதீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே. இறைவனாகினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே. செய்யமேனி நீர் மெய்கொள் மிழலையீர் கைகொள் அரவி நீர் உய்ய நல்குமே. நீரு பூசி நீர் ஏறதேறு நீர் கூறுமிழலையீர் பேரும் அருளுமே. நீரு பூசி நீர் ஏறதேறு நீர் கூறுமிழலையீர் பேரும் சேமம் நல்குமே. காமன் வேவோர் தூம கன்னி நீர் நாமமிழலையீர் சேமம் நல்குமே. காமன் வேவோர் தூம கன்னி நீர் நாமமிழலையீர் சேமம் நல்குமே. பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடறினீர் அணிகொள் மிழலையீர் பணிகொண்டருளுமே. பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடறினீர் அணிகொள் மிழலையீர் பணிகொண்டருளுமே. மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. அயலும் ஆளுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. அயலும் ஆளுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. பருகல் தலையினார் அறுவதறியிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவதறியதே. பரிகொள் தலையினார் அறிவதறியிலார் வெறிகொள் மிழலையில் பிரிவதறியதே. காளி மாநகர் வாலி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாலி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. சிவா திருச்சிற்றம்பலம்.